பாஸ்டர், இன்றைக்கு ஏன் பலவிதமான சபைகள் இருக்கின்றன?
பொதுவாக நாம் இன்றைக்கு பல பெயர்களில் சபைகள் இருப்பதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். பாப்டிஸ்ட், CSI, Pentecost இன்று பல பெயர்களில் காணப்படுகிற சபைகளை நாம் பொதுவாக பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகர் ஏன் பல பெயர்களில் பலவிதமான சபைகள் இருக்கின்றன என்பதை குறித்து அதிகமாய் சிந்திப்பதுண்டு. காரணம் என்னவென்று நாம் சிந்திக்கும் பொழுது, ஆரம்பத்தில், அதாவது இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் வந்து சபையானது ஏற்படுத்தப்பட்ட அந்த காலங்களில் இவ்விதமான பல பிரிவினைகளை பல பெயர்களை கொண்டதாக இல்லை. அந்தந்த ஊர்களில் ஆண்டவருடைய சத்தியம் பிரசங்கிக்கப்பட்ட பொழுது அநேக மக்கள் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் ஆனார்கள். அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயர். ஆனாலும் காலப்போக்கில் இவ்விதமான பல விதமான பெயர்களோடு கூடிய பல சபைகள் உருவானது. இதற்கு காரணம் என்னவென்றால், ஒரே வேதம்தான், ஆனால் இந்த வேதத்தை விளங்கிக் கொள்வதில் வியாக்கியானப்படுத்துவது என்று சொல்லுவார்கள், இன்டர்பிரட்டேஷன் என்று சொல்லுவார்கள். அந்த வேதத்தை கொண்டு விளக்கப்படுத்துகிற முறைகளில் பலர் பலவிதமான வித்தியாசங்களை கொண்டிருப்பதின் விளைவாக ஒவ்வொருவரும் தாங்கள் அந்த வேதத்தை விளங்கி கொண்ட விளங்குதலின் அடிப்படையில் சபைகளானது பல பெயர்களுடன் நிறுவப்பட்டன. ஒருவேளை நீங்க கேட்கலாம், அது சரியா? அது சரி என்றும் நாம் சொல்ல முடியாது. ஏனென்று கேட்டால், இந்த வேதத்தை விளங்கிக் கொள்வதற்கும் வியாக்கியானப்படுத்துவதற்கும் வேதத்திலேயே பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள், கைட்லைன்ஸ் என்பது இருக்கிறது. ஆனால் அதை விட்டுவிட்டு சிலர் தங்களுடைய சொந்த எண்ணங்களின்படியாக அல்லது அந்த வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வேத வியாக்கியான முறையை விட்டு விலகி சென்று அவர்களாகவே ஒரு அர்த்தத்தை கொடுத்து அதை வியாக்கியானப்படுத்தும் பொழுது நிச்சயமாக ஒரே பதத்துக்கும் ஒரே பொருளுக்கும் ஒரே வார்த்தைக்கும் கூட பலவிதமான பொருள் கொள்ளக்கூடிய தவறான வழிமுறைக்கு செல்லக்கூடிய ஆபத்து உண்டு. ஆகவே அவ்விதமாக வேதம் சொன்ன அந்த வழிமுறையில் வேதத்தை வியாக்கியானப்படுத்தாமல் அதை விட்டு தவறான விதத்தில் வியாக்கியானம் பண்ணுவதின் விளைவாகவே இன்றைக்கு பல சபைகள் ஏற்பட்டு உலகமெங்கும் பல ஊர்களில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். விதமான இந்த கேள்வி பதில்களை கேட்கிற நீங்கள், உங்களுக்கு வேதத்தின் அடிப்படையில் கேள்விகள் இருக்குமானால் தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு எழுதி தெரிவிப்பீர்களானால் நாங்கள் நிச்சயமாக உங்களுடைய கேள்விகளுக்கு வருகிற காலங்களில் ஏற்ற பதிலை கொடுப்போம்.